லட்சுக்குட்டி, என்னது?
என்னதுப்பா?
பட்டாசு.
எதுக்கு?
உனக்கு தான். இங்க வா, பிரிக்கலாமா?
எனக்கு, அம்மாக்கு, அப்பாக்கு.
பிரிக்கலாமா?
அம்மா.
ஹாய் ஹலோ வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். எல்லாருமே பார்த்துருப்பீங்க என்ன அப்படின்னு. ஆன்லைனில் பட்டாசு போடுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்த்துட்டு போடுங்க. உண்மையே நாங்கள் வந்து நிறைய டைம் வந்து ஆஃப்லைனில் தான் வாங்கியிருக்கோம், ஆன்லைனில் அவ்வளோ சீக்கிரம் வாங்க மாட்டோம். நிறைய வீடியோஸில் பார்த்திங்க அப்படின்னா வந்து சிவகாசிலேருந்து நேரடியாக பட்டாசு வாங்கினா ரொம்ப கம்மி ரேட்டு, 50% ஆஃபர், 40% ஆஃபர், 80% அப்படின்னு நிறைய போடுவாங்க. உண்மையாக நான் நினச்சது என்ன அப்படின்னா அதெல்லாம் ஃபேக் அப்படி தான் உண்மையாக நினச்சேன். ரெண்டாவது நாங்கள் ஆன்லைனில் போடுறோம் அப்படின்னாவே கொஞ்சம் வந்து ரொம்ப யோசிச்சு தான் போடணும். ஏன்னா இப்போ மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குது. நம்ம நிறையா ட்ரெஸ்ஸஸ் ஆர்டர் போட்டிருக்கோம், நிறையா அப்ளைன்சஸ் ஆர்டர் போட்டிருக்கோம். எல்லாமே அக்யூரேட்டாக கரெக்டாக வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பட் பட்டாசு அப்படிங்கும்போது கொஞ்சம் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம பட்டாசு அப்படிங்கிறது வருஷத்தில் ஒரு தடவை தான் வெடிக்க போகிறோம், அந்த தீபாவளிக்கு அந்த செலிப்ரேஷன். ஸோ அது கரெக்டாக வரணும் அப்படின்னா அது வரல அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். ஸோ அப்படி தான் நாங்களும் ரொம்ப யோசித்து எங்கள் ஆஃபீஸில் வந்து வருஷம் வருஷம் இந்த ஆப்பில் தான் போட்டுட்ருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் டவுட்லேயே சரி போடலாமா வேணாமா அப்படின்னு டபுள் மைண்டடாக இருந்தேன். போட்டால் கரெக்டாக வருமா, சிவகாசிலேருந்து நேரடியாக வரதெல்லாம் வந்து பாசிபிலிட்டியாக அப்படிலாம் நான் நினச்சேன். நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். பட் இருந்துமே எனக்கு கொஞ்சம் நிறைய டவுட் இருந்தது. சரி ஓகே இந்த டைம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க்கை நான் வாங்கினேன். அந்த லிங்க்கை வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த நாங்கள் வாங்கின பட்டாசு அந்த ரேட்ஸ் எல்லாமே வந்து நான் ஃபைனல் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும் ஆன்லைனில் பட்டாசு வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாகவே தெரியும். ரெண்டாவது நம்ம ஆன்லைனில் வாங்குறது கரெக்டாக தான் வருதா ரேட் வைஸும் சரி, குவாலிட்டி வைஸும் சரி, கரெக்டாக தான் வருதா அப்படின்னும் உங்களுக்கு தெரியும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் பட்டாசு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில ஆப்ஸில் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இது வரைக்கும் போட்டிருக்கோம், இது கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஆன்லைனில் நிறைய வந்து இப்போ வந்து தீபாவளி அப்படிங்கிறனால நிறைய இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. ரெண்டாவது இந்த ஆப்பில் வாங்குங்க, உங்களுக்கு இவ்வளோ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லாம் சொல்கிறாங்க. அவங்க விளம்பரத்துக்காக சொல்லிட்டு போயிடுவாங்க, நம்ம ஆசைக்கு வாங்கிடுவோம். சப்போஸ் அது கரெக்டாக வரல அப்படின்னா நமக்கு மணி ரொம்ப வேஸ்ட்டு, மனசும் ரொம்ப கஷ்டமாகும். ஸோ எப்போவுமே பட்டாசு வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் நியர்பை இருக்கிறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த ஆப்பில் நான் வாங்கியிருக்கேன், வருஷம் வருஷம் இதில் தான் நான் வாங்குகிறேன், கரெக்டாக வரும் அப்படின்னு சொன்னால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது என்னோடய சஜஷன். இந்த ஆப் நான் கொடுக்குற ஆப்பில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு நான் யூஸ்ஃபுல்லானதை உங்கள் கூட 80% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதில் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதின்னு சொல்லும்போது முக்கால்வாசி நீங்கள் 20% பே பண்ணாவே போதும் ஒரு ஒரு பட்டாசுக்குமே. ஃபஸ்ட்டு எனக்கு நம்பிக்கையே இல்லை, இவ்வளோ கம்மியாலாம் வந்து வருமா, பாசிபிலிட்டியாக முதல்ல அப்படின்னு நினச்சேன். உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா வந்துச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட ஆர்டர் போட்டு 2 டேஸ்லேயே அவங்க வந்து எங்களுக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி கேட்டாங்க, ஆர்டர் கன்ஃபார்மான்னு கேட்டாங்க. கன்ஃபார்ம். அது ரெண்டாவது இது வந்து ஆன்லைன் பே தான், no cash on delivery. So அதனால் ஆன்லைன் நாங்கள் பே பண்ண அடுத்த செகண்டே ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்டு, நம்ம நியர்பை, இப்போ நான் திருப்பூர் அப்படின்னாலும் எனக்கு நியர்பை எங்கே கொரியர் ஆஃபீஸ் இருக்கோ அங்கே அவங்க சென்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் போய் நம்ம தான் வந்து கொரியர் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நேரடியாக நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வரவே வராது. நமக்கு நியர்பை இருக்கிற எந்த ஊராக இருக்கீங்களோ உங்களுக்கு நியர்பை இருக்கிற கொரியர் ஆஃபீஸ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அங்கே தான் வந்து கண்டிப்பாக வரும். அதே மாதிரி கண்டிப்பாக வந்து இந்த கொரியர் ஆஃபீஸில் உங்களுக்கு ஒரு பே இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட எவ்வளோக்கு போட்டோம் அப்படிங்கிறத நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 380 பக்கம் வந்து சார்ஜ் பண்ணாங்க. கண்டிப்பாக வந்து ஆன்லைனில் கேஷ் ஆன் டெலிவரிக்கு சார்ஜ், சாரி, நமக்கு பே பண்ணி வாங்குறதுக்கு கண்டிப்பாக வந்து அந்த கொரியர் சார்ஜ் அப்படின்னு ஒன்று பண்ணிடுறாங்க. நான் இது முன்னாடி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் அந்த ஆப்பில் போட்டேன், நான் போட்டது 2000 ரூபாய்க்கு தான், ஆனால் எனக்கு கொரியர் ஆஃபீஸில் 2300 ரூவா வாங்கினாங்க, 2200 ரூவா வாங்கினாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அந்த கொரியர் சார்ஜ் அப்படிங்கிறது வெரி வெரி மஸ்ட்டு. ஓகே, இப்போ பட்டாசுலாம் ஓப்பன் பண்ணதை பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது இந்த என்ன சொல்கிறது, இந்த ஹாப்பினஸை வந்து நான் ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக எங்கள் அக்காவோட சன் 2 பேரும் வந்து சின்ன சின்ன பசங்க தான். ஸோ அவங்களுக்கு வீடியோ கால் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு கிட்டத்தட்ட இந்த பட்டாசு பிரிக்கிறதுக்குள்ளே என் சன் பார்த்திங்கன்னா பயங்கர எக்ஸைட்டிங். ஏன்னா குழந்தைங்கனாவே நம்மளும் 90 கிட்ஸ் அப்படிங்கிறனால நம்மளும் வந்து அந்த சின்ன வயசில் வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னா பட்டாசுனா ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். தீபாவளி, பொங்கல் இதெல்லாம் வருது அப்படின்னா ஒரு விசேஷ நாள் அப்படின்னாவே நமக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். 90 கிட்ஸ்லேருந்து இப்போ 2K கிட்ஸ்லேருந்து 1K kids வரைக்கும் அந்த ஹாப்பினஸ் அப்படியே தொடருது. நம்ம கொஞ்சம் வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறனால நம்மளோட ஹாப்பினஸ் கம்மியாயிடுச்சு. நமக்கு அப்புறம் நம்ம ஜென்ரேஷன் அந்த சந்தோஷத்தை பண்ணணும் அப்படிங்கிறக்காக சரி ஓகே பட்டாசெல்லாம் வாங்கியாச்சு, ஆனால் கரெக்டாக தான் வந்திருக்கா, கரெக்டான ரேட்டில் தான் போட்டிருக்காங்களா அப்படின்னு எங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ரெண்டாவது அவங்களுக்கு நாங்கள் அனுப்புறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டோம், நம்ம என்னெல்லாம் செலக்ட் பண்ணணும் ஸோ அதெல்லாம் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணக்காக நாங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டோம். அந்த பிரிண்ட் அவுட்டையும் அவங்க ஆக்சுவலாக பில் அதுக்குள்ளேயே வச்சுருந்தாங்க. நாங்கள் பில் இல்லைன்னு நினச்சோம். பட் ஃபைனலாக நாங்கள் பட்டாசு பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது ஃபைனல் எண்டில் பில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வச்சு ஃபுல்லாக செக் பண்ணோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு இதுவே வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு செக் பண்ணி முடிக்கவே. ஏன்னா கரெக்டாக வந்திருக்கு. ஆன்லைனில் போடுறது அப்படிங்கிறத விட கரெக்டாக வந்திருக்கிறது அப்படிங்கிறத பெரிய மேட்ரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 4 டேஸ் நான் நினச்சேன் ஒரு 10 டேஸ் 12 டேஸ் எடுத்துக்கும். ஸோ அதனால் இப்போயே ஆர்டர் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வரதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஆர்டர் போட்டு ஒரு 4 டேஸ்லேயே எங்களுக்கு வந்து ரீச் ஆயிடுச்சு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு ஒரு பட்டாசாக வந்து போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் போட்டது வந்து ஒரு 20,000 பக்கம் என்னமோ வந்துச்சு. எங்களுக்கு ஆஃபரில் வந்து எல்லாம் குறைச்சது போக 5002 ரூபா தான் வந்தது. இதை நான் நம்பவும் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு இதை அவங்களுக்கு சென்ட் பண்ணலாமா இல்லை வேணாமா, வருமா வராதா, இந்த குழப்பம்லாம் எனக்கு நிறையாவே இருந்துச்சு. ஆனால் வந்ததுக்கப்புறம் அதை ஃபுல்லாக செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பட்டாசு ஓவராலாக நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே காட்டியிருப்பேன், ஒரு இன்ட்ரோலேயே காட்டியிருப்பேன். ஓவராலாக பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கம்மியாக வந்துச்சு. இந்த பட்டாசு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்ல லாபம்னு கூட சொல்லலாம் இந்த தீபாவளி ஆஃபர்லாம். ஆனால் அந்த பட்டாசு சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது எந்த அளவுக்கு எனக்கு தெரியல. ஆனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நேரடியாக சிவகாசிலேருந்து பட்டாசு வாங்குறதுக்கு இது ரொம்ப ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நமக்கு என்ன சொல்கிறது, நிறைய குவான்டிட்டி வாங்கின மாதிரி இருக்கும், ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆப்பை, இது வந்து ஜெயராம் அப்படின்னு சொல்லிட்டு வரும், அந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கம்பல்சரி வந்து அதில் குவாலிட்டி வைஸ் நல்லா தான் வருது. இந்த பட்டாசுலாம் நல்லா வெடிக்குதா வெடிக்கலையா அப்படிங்கிறத என்னால் தீபாவளிக்கு தான் சொல்ல முடியும். ஸோ அதை நான் வந்து தீபாவளி விலாகில் வந்து கண்டிப்பாக உங்களுக்காக போடுறேன். ஆன்லைனில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா பட்டாசுமே கரெக்டாக வந்து இருந்துச்சு. நாங்கள் ஒன்று விடாமல் கிட்டத்தட்ட ஒரு 38 ஐட்டமோ என்னமோ போட்டிருந்தோம் எல்லாமே. நாங்கள் வந்து அதே மாதிரி வெடிகள் கம்மியாக போட்டிருந்தோம். ஏன்னா குழந்தைங்க அப்படிங்கனால வெடியெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நைட்டில் வெடிக்கிற பட்டாசு தான் அதிகமாக போட்டோம். ஏன்னா அவங்க அதுக்கு தான் ரொம்ப லைக் பண்ணி ரொம்ப விரும்புவாங்க. ஒரு சில சின்ன சின்ன வெடிகள் நைட் வெடி மட்டும்தான் நாங்கள் நிறைய போட்டிருந்தோம். ஓவராலாக பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே சூப்பராக வந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த கேன்லலாம் வந்து இருந்துச்சு. உண்மையாக அந்த கேனெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த 7 அப்பு கொக்கோ கோலாலாம் குடிச்ச அந்த ஃபீலில் வந்துருந்துச்சு. அதுலலாம் இது பார்த்திங்கன்னா ஒரு கப் மாடலில் வந்துருந்துச்சு. அப்புறம் பிக்காக் சைஸ் அப்படின்னு ஒன்று வந்துருச்சு. பட்டாசு ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட். அப்புறம் ஹெலிகாப்டர் சைஸ். இந்த ஹெலிகாப்டர் வந்து பையனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஹெலிகாப்டர் நான் கண்டிப்பாக வெடிக்கிறேன் வெடிக்கிறேன் அப்படின்னு ஒரு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். ஸோ ஓவராலாக பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு நம்ம ஆஃப்லைன் எந்த அளவுக்கு பார்ப்போமான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஆன்லைனில் உண்மையை சொல்லணும் அப்படின்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பட்டாசு வெரைட்டி இருக்குது. நமக்கு தான் அது தெரிய மாட்டேங்குதா என்னென்னு தெரியல, இல்லை எனக்கு தெரியலையா அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லிங்க் இல்லாமல் வேறு ஏதாவது நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதில் இன்னுமே ஆஃபர் தராங்க அப்படின்னா மறக்காமல் அதை கமெண்ட் செக்ஷனில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த இயர் இல்லாட்டி நெக்ஸ்ட் இயர் எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகும். ஓவராலாக ஃபுல்லாக செக் பண்ணி முடிச்சிட்டோம். செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சரி ஓகே, வழக்கமாக எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பேக் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா எங்களுக்கு தீபாவளிக்கு கிட்டத்தட்ட எனக்கு அக்டோபர் 4ஆம் தேதியே வந்துருச்சு. 31ஆம் தேதி வரைக்கும் எனக்கு இது கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அதே மாதிரி ஓவரால் வந்ததை வச்சு எங்ககிட்ட இருக்க செல்லோ டேப் வச்சு ஃபுல்லாக ரோல் பண்ணி பேக் பண்ணி நீட்டாக வச்சிட்டோம்.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எந்த கடையில் பட்டாசு வாங்குறீங்க, நீங்கள் எந்த ஆப்பில் பட்டாசு வாங்குறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
வா.
அதில் இதை விட ஆஃபர் பெஸ்ட்டாக இருந்தால் நான் நெக்ஸ்ட் இயர் யூஸ் பண்ணிக்கிறேன். Advance happy Deepavali for all. Thank you for வாட்சிங். Tata, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.